சனிப்பெயர்ச்சி என்பது சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்வதாகும். இது ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான பலன்களை ஏற்படுத்துகிறது. மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தொன்பது அன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். இது அனைத்து பன்னிரண்டு ராசிகளின் வாழ்க்கையிலும் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். மேஷம் ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். சனி பகவான் உங்கள் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போக ஸ்தானத்திற்கு மாறுகிறார். சனி பகவான் பன்னிரண்டாவது வீட்டில் சஞ்சரிப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் நிதானம் மற்றும் அளவான செயல்பாடுகள் முக்கியமாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு உள்ளது. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். வெளிநாட்டு பயணங்கள் அல்லது தியானம் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடலாம். பரிகாரங்கள்: சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடவும். எள்ளு மற்றும் கருப்பு வஸ்திரங்களை தானமாக வழங்கவும். ஆஞ்சநேயர் அல்லது விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளவும்.